சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது.
ஆமென், ஆமென்.
உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று.
இப்ப என்ன சொல்றார்? யாவனுடைய வழி கடலிலும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப கடல்ல நடக்கிறவர் என் தேவனாகிய யா. இதை ஒரு அப்ப யார் கடல்ல நடந்தார் அப்படின்னா, உண்மை சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற திருத்துவ விஞ்ஞானிகள் சொல்றபடி பிதா ஒரு கடவுள், பரிசுத்தாவி ஒரு கடவுள், குமாரன் ஒரு கடவுள் என்று வர்ணிக்கிற வர்ணனையில் இந்த பிதாவாகிய தேவன் கடலில் மேல் நடக்கவில்லை. வேதம் சொல்லுகிறது யாவின் வழி கடலில். அப்படியானால் யாவாகிய தேவன் யார், பிதாவாகிய தேவன் யார் என்று சொன்னால் அவரே குமாரன். ஏனென்றால் கடலில் நடந்தவர் தேவன். ஒரு நாள் அப்போஸ்தலர்கள் நடுக்கடலில் இருக்கிற போது கடல் வழியாக ஒருவர் நடந்து போனார். அப்போஸ்தலர்கள் அதை பார்த்து பூதம் என்று நினைத்தார்கள், பிசாசு என்று நினைத்தார்கள். அப்போது அவர் சொன்னார், பயப்படாதிருங்கள், நான் தான். அவர் கடலிலே நடந்து வருகிறதை பார்த்து அப்போஸ்தலர்களில் பேதுரு சொன்னான், நீர்தான் என்றால் நானும் நடந்து வரட்டுமா என்று கேட்டான். அல்லேலூயா. அவனுடைய கண்களுக்கு yahshua தெரிந்தபடியினால் அவன் கடலிலே நடந்தான். அவனுடைய கண்ணும் அவனுடைய இருதயமும் அவனுடைய எண்ணங்களும் yahshuaவை நோக்கி இருந்த போது கடல் அவனுக்கு கடலாக தெரியவில்லை, கடல் அவனுக்கு பாதையாக தெரிந்தது. திடீரென்று கடலை பார்த்திருப்பான். ஆனால் கடலில் அல்லவா நடக்கிறேன் என்ற போது yahshua மறைந்து விட்டார். அங்கு அவனுக்கு மறதி வந்தது, கடலின் ஆழம் தெரிந்தது, தேவனை குறித்த ஒரு மறைவு அவனுக்கு ஏற்பட்டது. ஆனபடியினால் கடலிலே மூழ்கி போனான். ஏனென்று சொன்னால் கடலில் நடக்கிறவர் தேவன் ஒருவரே. இந்த தேவன் அவனுக்குள் இருந்தபடியினால் அவன் கடலிலே நடந்தான். அல்லேலூயா. இதுதான் தேவன் யார் என்று அறிகிற அறிவு. நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், யாவுக்கு கர்த்தருக்கு கடல் வழி பாதையாக இருக்கிறது. இப்போது கர்த்தர் யார் என்று சொன்னால் அது yahshuaவாகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. இன்றைக்கு மூன்று இறைவர்களை சொல்லுகிறவர்கள் இந்த வசனத்தில் எதை பிடித்து தொங்க போகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் வசனம் சரியாக சொல்லுகிறது, தேவனுடைய வழி கடலில் இருக்கிறது. ஆனால் எந்த தேவன் நடந்தார்? yahshua மேசியா என்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்யானந்தமுள்ள ஏக சக்கராபதி, மெய்யான தேவன் yahshua கடலின் மீது நடந்தார். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, பிதாதான் கடவுள், இயேசு அவருக்கு குமாரன், பரிசுத்த ஆவி அவருக்கு ஒரு ஆவி.
என்ன செய்வது? சிலருக்கு புத்தி தடுமாட்டம். ஆனபடியினால் வசனம் அவர்களை என்ன செய்வதில்லை, மேற்கொள்வதில்லை. பிசாசனுடைய தந்திரங்களுக்குள் மாய வலைக்குள் விழுந்து தேவ வசனத்தை இடர பண்ணுகிறார்கள். இரண்டாவதாக யோபுனுடைய புஸ்தகம் அதனுடைய ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
அவர் ஒருவரே வானங்களை விரித்து
அவர் ஒருவர்.
ஆமென்
சமுத்திர அலைகள் மேல் நடக்கிறவர்.
ஆமென். பாத்தீங்களா? சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவரே உலர்ந்த தரையாக கடலை மாற்றி அந்த கடல் மேல் நடக்கிறவர். அல்லேலூயா. சமுத்திர அலைகளின் மேல் நடக்கிற ஒரே ஒரு தேவன் உண்டு, அவர் yahshua மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஏன் இயேசுவா இயேசு இயேசுன்னு சொல்றேன் தெரியுமா? இன்னைக்கு அநேகருக்கு புத்தி கெட்டாத ரகசியமாக இருக்கிறது. யாசுவா என்றால் யார் என்று கேட்பாங்க. உங்க பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? யாசுவா என்று சொல்லப்பட்டிருக்கிறதா, இயேசு என்று சொல்லப்பட்டிருக்கிறதா? மொழிபெயர்க்கப்பட்ட மனிதர்களுடைய கைவண்ணத்தினால் எழுதப்பட்ட இந்த வேத புத்தகத்தில் இயேசு என்று தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் மூல வேதத்துக்குள் கடந்து போனால் இயேசு என்று இருக்காது, அது யாசுவா என்று தான் இருக்கும். அல்லேலூயா. வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கிங் ஜேம்ஸ் வேத கம்பெனி, அது ஒரு கம்பெனி. கிங் ஜேம்ஸ் அசோசியேஷன் வந்து ஒரு கம்பெனி. அவன் பணத்திற்காக வேத புத்தகங்களை அச்சிடுகிறவன். அவன் உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளிலும் வேதத்தை அச்சிட்டு பணம் சம்பாதிக்கிறவன். ஆனால் இன்றைக்கு நாங்கள் yahshua மேசியா நாமத்தை இந்தியாவில் பறைசாற்றுவதன் மூலமாக இன்றைக்கு கிங் ஜேம்ஸ் அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் yahshua மேசியாவுடைய நாமத்தில் வேத புத்தகத்தை அச்சிட்டு விளம்பரம் பண்ணுகிறார்கள். எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். அல்லேலூயா. இன்னைக்கு யாரெல்லாமோ என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்காங்க. வேதத்தில் இருக்கிறா? முதல்ல போய் பாருங்க, கிங் ஜேம்ஸ்காரனுடைய yahshua மேசியா பைபிளை எடுத்து பாருங்க. அவன் ஒரு திருத்துவக்காரன். அவன் ஒன்லி ஒன்லி ஜீசஸ்காரனோ அல்லது இயேசு நாமத்துக்காரனோ அல்லது yahshua மேசியா நாமத்துக்காரனோ இல்லை. அவன் ட்ரினிட்டிக்காரன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று மூன்று தேவர்களை வழிபடக்கூடியவன். இன்றைக்கு வேத புத்தகத்தை அச்சிட்டு விநியோகம் செய்து கொண்டிருக்கிறான். அப்படி என்றால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டிய காலகட்டாயம் கட்டாயமாய் கடந்து வருகிறது. ஏன் அப்படின்னா பைபிள் வந்துருச்சு. yahshua மேசியா நாமத்தில் பைபிள் வந்துருச்சு. யாராவது இனி மறுதலிக்க முடியுமா? கிங் ஜேம்ஸ்காரனை யாராவது குறை சொல்லுவானுங்களா? ஏன்னா இவங்க கையில் இருக்கிற புத்தகத்துக்கே அவன் தான் ஆணி வேறு. அப்போ எப்படி? அதனால சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய யா கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அந்த கர்த்தர் யாவாகிய yahshua மேசியா ஒருவரே. அவர்தான் கடல் மேல் நடக்கிறவர்.
அவர்தான் கடல் தண்ணியை மதிலாக மாற்றுகிறவர், உறைந்த தரையை போல் மாற்றுகிறவர், வல்லமையுள்ள தேவன். வாசிங்க சங்கீதத்தினுடைய புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனம்.
கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார்.
நல்லா கேளுங்க. கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார்.
ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள்.
ஆமென்,
அங்கே அவரில் களிகூர்ந்தோம்.
ஆமென். இப்ப கடல் அலையில நடக்கிறவர் யாரு அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிட்டோம். என்ன உறுதி? yahshua தான் நடக்கிறவர். நடக்கிறவர் தேவன், நடக்கிறவர் கர்த்தர். இங்க யார் நடந்தா? இயேசுவாகிய yahshua நடந்தார். அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா நான் சொன்ன சம்பவம் இங்க இருக்கும்.
அதற்குள்ளாக படகு நடுக்கடலே சேர்ந்தது.
ஆமென்.
எதிர்காற்றாய் இருந்தபடியால் அலைகளால் அலை அலைவுபட்டது.
ஆ
இரவில் நாலாம் ஜாமத்திலே
இரவின் நாலாம் சாமத்திலே
yahshua கடலின் மேல் நடந்து
yahshua கடலின் மேல் நடந்து அவரிடத்தில், அப்போஸ்தலரிடத்தில் வந்தார்.
அவரிடத்துக்கு வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயந்தனால் அலறினார்கள்.
ஆ கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று கத்தினார்கள், அலறினார்கள்.
உடனே yahshua அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார்.
ஆ ஆமென், ஆமென். புரியுதா? யாரு? yahshua கடலின் மேல் நடந்து வந்தார். வாசிங்க.
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றார்.
ஆமென்.
அதற்கு அவர் வா என்றார்.
ம்
அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி யாசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான்.
இங்க என்ன அப்படின்னா, உங்களில் yahshua ஒருவரே இருந்தால் நீங்கள் கடலின் மேல் நடக்க முடியும். yahshua ஒருவரே இருந்தால். ஏனென்றால் பேதுருவிடத்தில் சற்று நேரம் yahshua ஒருவர் இருந்தார். அவர் இருக்கிற வரைக்கும் அவன் கடல் மேல் நடந்தான். பயமும் திகிலும் ஆட்கொண்ட போது அவன் கடலிலே மூழ்க ஆரம்பித்தான். இதுதான் இன்றைய வாழ்க்கை. அல்லேலூயா. இன்றைக்கு உண்மையிலேயே நம்மிடத்தில் yahshua மேசியா இருந்தால் பிசாசு என்ன பிடிச்சான், பிசாசு என்ன அதை செய்தான், பிசாசு என்ன இதை செய்தான் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியாது, முடியவே முடியாது. அல்லேலூயா. நன்றாக யோசித்து பாருங்கள். தேவனுடைய கரம் இருக்கிற ஸ்தானங்களில் பிசாசினால் கிரியை செய்ய முடியாது. அல்லேலூயா.